Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து வெளியே தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் உள்ள வந்திருப்பீங்க. Online class மாணவர்களுக்கான ஒரு முக்கியமான அறிவிப்பு, காண தவறா காண தவறாதீர்கள் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தோம். ஸோ என்ன அப்படின்றது தான். ஸோ பின்னாடி இருக்கக்கூடிய இதெல்லாம் பார்த்து குழம்பிடாதீங்க. இதை பற்றிலாம் நான் எதுவும் பேச போறதில்ல. ரொம்ப என்னடா இங்கிலீஷ்ல எழுதி போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம பேச போற ஒரு விஷயம், Online class ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து Online classes already போயிட்டு இருந்தது. என்னெல்லாம் போயிட்டு இருந்ததுன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ உளவியல் ரீதியாக எல்லா கொஸ்டின்ஸும் போட்டிருந்தேன், டாபிக்ஸ்லாம் போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோ இப்போ நான் ஒரு புது வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் Online கிளாஸ்ல. ஏன்னா வந்து உங்களுக்கு சிலபஸ்ல வந்து புதுசா தகவல் அறியும் அப்படின்ட்டு ஒரு தகவல் கையாளும் திறன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது டாபிக் சேர்த்திருக்காங்க, இன்ஃபர்மேஷன் ஹேண்ட்லிங் எபிலிட்டி. அப்ப அந்த தகவல் கையாளும் திறன்ல ரெண்டு பகுதிகள் இருக்கு, தகவல் கையாளும் திறன். ஸோ இந்த தகவல் கையாளும் திறன்ல உனக்கு ரெண்டு டாபிக் இருக்கு. ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா புதிர்கள், இன்னொன்னு வந்து தரவு செயலாக்கம். ஸோ இந்த ரெண்டுத்துக்கான வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதாவது இன்னும் தரவு செயலாக்கம் பண்ணல, புதிர்கள் மட்டும் இப்போ நான் எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ Online கிளாஸ்க்கு டெஸ்ட் பேட்ச்லையும் நேற்றுக்கு புதிர்கள் எழுதிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு இதை கிளாஸஸ் பார்த்துட்டு அந்த கொஸ்டின்ஸ் பாருங்க, ரொம்பவே ஈஸியா இருக்கும். ஸோ புதிர்கள் வந்து என்ன ஆயிடுச்சு, இப்போ அப்லோட் பண்ணிட்டோம். அடுத்தது தரவு செயலாக்கம் நெக்ஸ்ட் வீக்ல நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேவா? ஸோ புதுசா சேர்த்ததுக்கான அந்த டாபிக்கான ரிலேட்டடான வீடியோஸ் போட்டுருக்கேன். ஸோ Online class பக்கம் போக மறந்தவங்களுக்கு இது ஒரு ஜஸ்ட் ரிமைண்டர் தான், அது போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு ஒரு ரிமைண்டர் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காம போய் பாருங்க, வீடியோஸ் எடுத்து வச்சுட்டு இருக்கோம். So all the very best for your P C exams. Thank you.